பூரினா எல்லாருக்குமே பிடிக்கும். அது உப்பி வந்துச்சுன்னா அதை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு எச்சு ஊறும். ஸோ அந்த பூரி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது மேலே மழைச்சாரல் மாதிரி ஒயிட் ரவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து கலக்கி விட்டுட்டு அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு உப்பு தெரியணும் அந்த மாவில். அப்படி உப்பு தெரிஞ்சதுன்னா மாவில் கரெக்டான அளவு உப்பு இருக்குது. நம்ம மாவு இப்போ பிசைஞ்சு எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த பூரி சுட்டு எடுக்கும்போது உப்போட அளவு கரெக்டாக இருக்கும். மாவில் உப்பு அளவு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து கையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபுல் மாவையும் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறம் எல்லா மாவையும் கிளறி விடணும் ஒன்றா சேர்த்து. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி, இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு மாவு நல்லா அந்த பிசையும் போது ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். நமக்கு ஈஸியாக மாவையும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மாவு பிசைஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு பிசையும் போது உங்களுக்கு கடினமாக இருக்கும், கன்சிஸ்டன்சி கரெக்டாக வர்றது, அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. அது ஒரு மாதிரி குழ குழன்னு போக வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ரொம்ப ஹார்டாகவும் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எப்போயுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யும்போது நமக்கு மாவு ஃபுல்லாக திரண்டு வந்துடும். ஸோ நம்மளோட மாவு பதம் எப்படி இருக்குன்னா அதை நம்ம கையில் தொட்டோம்னா ஓரளவுக்கு அழுந்தணும், அவ்வளோதான். ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. மாவு பிசைஞ்சு முடிச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து அந்த மாவை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு அதை தேய்ச்சோம்னா நமக்கு அந்த கட்டையில் ஒட்டக்கூடாது. இது ஓரளவுக்கு தின் சைஸில் தேய்ங்க, அப்போ தான் வந்து நமக்கு பூரி உப்பி வரும். அதனால் தின் சைஸில் தேய்ச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்ச மாவை எடுத்து அதில் போட்டு நம்ம எண்ணெய் மேலே தள்ளி விடணும்னு அவசியம் இல்லை. இந்த கரண்டியை மேலே சும்மா டச் பண்ணாவே நமக்கு பூரி நல்லா உப்பி வந்துடும். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.